அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? நன்மை அளிக்கும் சொல் எது? நன்மை அளிக்கும் சொல் எது? நயனின்றி நன்றி பயக்கும் பயனின்றி பண்பின் தலைபிரியா சொல். பிறருக்கு நன்மை தந்து இனிய பண்பிலிருந்து விலகாத சொல். இன்மை உலகத்தோடு ஒற்றுமையும் மறுமையும் அறத்தையும் கொடுக்கும் என்று சொல்லுகிறார். எந்த நிலையிலும் தன் பண்பிலிருந்து ஒரு நற்சொல்லை சொல்லுகிறான் என்று சொன்னால் அந்த சொல் பிறரை புண்படுத்தாமல் நல்வழிக்கு உதவுமானால் அதுதான் நன்மை தரக்கூடிய சொல். எந்த நிலையிலும் பண்பு தவறாமல் வழி நடத்துகின்ற ஒரு சொல் தான் நன்மை வழி நடத்தும் சொல் என்று சொல்லுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.